வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு பியூட்டிஃபுல்லான அற்புதமான ஒரு விளக்கம்னு சொல்லலாம். நமக்கு தெரிஞ்சது தான், ஆனால் சில விஷயங்கள் தெரியாத விஷயம். நம்ம ஹெல்த்துக்கு வந்து எப்படி வந்து சுகர் உள்ளவங்களுக்கு வந்து எப்படி வந்து வராமல் அந்த ஃபேமிலியில் வராமல் தவிர்த்துக்க முடியும் அப்படின்ற ஒரு சின்ன பிரயோஜன முறை சித்தர்கள் உபயோகப்படுத்தின இது வந்து பிரயோக முறை இது. அதனால் வந்து கொஞ்சம் நல்லா கேளுங்க. ஈஸி தான் செய்கிறது, இது ஒன்றும் பெரிய கஷ்டம் கிடையாது. செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா யாருக்காவது சுகர் இருக்குன்னா அந்த ஃபேமிலியில் இனிமேல் குழந்தைங்களுக்கு யாருக்கும் வராமல் இருக்கிறதுக்கும் இதை செஞ்சுக்கலாம். வந்தவங்களும் சாப்பிடலாம். வராமல் இருக்கிறவங்களுக்கு செஞ்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். அதனால் இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி செஞ்சுக்கோங்க இந்த ஃபார்முலா. இதுக்கு தேவை என்னென்னா நாவற்பழக்கொட்டை. நாவற்பழம்னு வச்சுக்கோங்களேன். அந்த பழத்தை பார்த்தீங்கன்னாவே அது உள்ள வைலட் கலர் தான் இருக்கும் நாவற்பழம். இந்த வைலட்ன்றது பர்பிள். அந்த பர்பிள்ன்றது என்னென்னா மீனிங்கு ரெஜுனவேஷன் அப்படின்னு மீனிங். அதுதான் நம்முடைய க்ரௌன் சக்கராக்கு கூட இருக்கக்கூடிய கலர் பார்த்திங்கன்னா பர்பிளாக இருக்கும். அப்போ வந்து என்னென்னா இதனுடைய மீனிங்கே ரெஜுனவேஷன், இறந்ததை புதுப்பிக்கிறது, இறந்த செல்களை புதுப்பிக்கிறது அப்படின்றது தான் அர்த்தம் இதுக்கு. இந்த நாவற்பழக்கொட்டை எவ்வளோ சீப்பாக கிடைக்கிறதுல நம்மளுக்கு சீசனில் இது. ஆனால் அது மேலே நம்மளுக்கு ஒரு மதிப்பு மரியாதையே இல்லை. ஏதோ சும்மா போகிற போக்கில் ஒரு ரெண்டு பழத்தை வாயில் போட்டு போவோம். அதை உட்காந்து நம்ம சாப்பிட்றது இதெல்லாம் கிடையவே கிடையாது இல்லையா? ஸோ அதை அப்படியே பழமாக சாப்பிடாம எந்த மாதிரி சாப்பிட்டா நம்மளுக்கு இது மருத்துவ ரீதியாக உபயோகப்படுத்தப்படும் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ என்ன பண்ணணும்னா நாவற்பழம் வாங்கிக்கோங்க. எவ்வளோன்னு அளவு கிடையாது, உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ வந்து வச்சுக்கோங்களேன். அதை வாங்கிக்கிட்டு இதை வந்து நல்லா மேல் தோல் மேலே பழத்தை எல்லாம் கட் பண்ணி வச்சுக்கிட்டு ஜூஸ் மாதிரி போட்டுருங்க. நல்லா ஜூஸ் மாதிரி போட்டுட்டு அந்த ஜூஸை ஒரு பக்கத்தில் வச்சுட்டு உள்ளே இருக்கிற கொட்டை இருக்குது இல்லையா, அந்த கொட்டையை தான் நம்ம தூரம் தூக்கி போட்டுருவோம். ஆனால் இன்றைக்கி நம்மளுக்கு தேவையான ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த கொட்டை மட்டும்தான். அந்த ஜூஸை பக்கத்தில் வச்சுக்கிட்டு ஒரு ஒரு ம மண் பாத்திரமாக இருந்தால் ரொம்ப நல்லது வச்சுக்கோங்களேன். எது இருந்தாலும் நீங்கள் உங்கள் இஷ்டம் எடுத்துக்கோங்க. இரும்பு மட்டும் வேண்டாம், இதுக்கு வந்து இரும்பு மட்டும் ஒத்துக்காது. இரும்பு இல்லாத பாத்திரங்கள் நம்ம வந்து ஸ்டீலோ இல்லைன்னா மண் பாத்திரம், மண் பாத்திரம் தான் உகந்தது. அதில் வந்து மண் பாத்திரத்தில் அந்த ஜூஸை போட்டுட்டு இந்த விதைகள்லாம் இருக்குல்ல, கொட்டைகள் இருக்கு இல்லையா, இந்த கொட்டைகளை அந்த ஜூஸில் போட்டுருங்க, முக்கிடுங்க. ஃபுல்லாக ஊறட்டும். நைட்டுக்கு ஒரு நைட் ஃபுல்லாக ஊறணும். அது ஊறினதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டே மார்னிங் என்ன பண்ணணும், இந்த கொட்டைகளை எடுத்து காய விடணும்.
காய விடும்போது எவ்வளோ நேரம் காய விடணும்னா அது ஃபுல்லாக நல்லா அதை ஜூஸ் எல்லாம் அந்த கொட்டையை எடுத்துக்கிட்டு காஞ்சு போயிடணும். இது வெயிலே காய விடலாம், நீங்கள் காஞ்சு போ நல்லா காஞ்சு போயிடணும். அப்புறம் காஞ்சதுக்கப்புறம் ஒரு நாள் வெயிலில் காஞ்சிடுச்சுன்னா ஓகே, இல்லைன்னா ரெண்டு நாள்னாலும் நீங்கள் காய விடணும், நல்லா காஞ்சு போகணும். காஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் இன்னும் கொஞ்சம் நாவற்பழம் வாங்கிட்டு வந்து அந்த மேல் சதையை எடுத்து ஜூஸ் மாதிரி அரைச்சி அந்த ஜூஸில் வந்து மறுபடியும் அந்த கொட்டைகளை ஊற விடணும். நைட்டு டெய்லி நைட்டில் ஊற வச்சு காலையில் வந்து எடுத்து இதை வந்து வெயிலில் காய வைக்கணும். இந்த மாதிரி எத்தனை தடவை பண்ணணும்? ஒன்பது தடவை பண்ணிடணும். பத்தாவது தடவை பண்ணும்போது தான் தச தீட்சைன்னு பேர். இந்த பிரயோகங்களுக்கு நம்ம செய்கிற மூலிகைகள், நம்ம செய்கிற ஒவ்வொரு பொருளுக்கும் தச தீட்சைகள் தான் உண்டு. எந்த எந்த முறைகள் நம்ம பண்ணாலும் தச தீட்சைன்றது நம்ம செய்வோம். அப்போ தான் வந்து ஒம்பது முறை செஞ்சுட்டு பத்தாவது முறை செய்யும்போது தான் அந்த பொருளுக்கு அந்த சக்தி கிடைக்கும். எந்த பொருளை நம்ம செஞ்சாலுமே சரி, அதை தச தீட்சை செய்யும்போது தான் அந்த பொருளுக்கு அந்த அந்த சக்தி கிடைக்கும். அதை புரிஞ்சுக்கோங்க. ஸோ ஒம்பது தடவை செஞ்சுட்டு பத்தாவது தடவை செய்கிறோம் இல்லைங்களா, அதுதான் லாஸ்ட்டு. அப்போ நல்லா ஜூஸில் போட்டு நல்லா ஊற வச்சு அதை எடுத்து எடுத்து நல்லா காய வச்சு நம்ம அது நம்ம லாஸ்ட்டில் காய வைக்கும்போது மேலே ஒரு தோல் மாதிரி வரும், அதை கூட எடுக்கக்கூடாது, அதையும் அப்படியே தான் இருக்கணும். நம்மளுக்கு ஃபுல்லாக வந்து கொட்டை வந்து அந்த அளவுக்கு ஊறணும் அதில். இப்போ பத்தாவது தடவையும் பண்ணியாச்சு, நான் ஊற வச்சாச்சு. இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னீங்கன்னா, நல்லா காஞ்சிடுச்சு இல்லையா, பத்தாவது தடவை ஊற வச்சது. காஞ்சதுக்கப்புறம் எடுத்து இதை இரும்பு படாமல் மிக்சியில் போடக்கூடாது, இரும்புல இரும்பில் போட்டு இடிக்கக்கூடாது. கல் உரல் இருக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கல் உரல், அந்த கல்வம்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து நாங்கள் மருந்துகள் செய்கிறதுனால யூஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி கல் கல் உரல் இருக்கும் இல்லையா, அதில் வச்சு இடிச்சுக்கோங்க. இடிச்சுக்கிட்டு நல்லா பவுடர் பண்ணிக்கிட்டு ஜலிச்சு ஜலிச்சு அதை பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. அதை பவுடர் பண்ணிவிட்டு இதுக்கு எவ்வளோ பாகம் இருக்கும், ஃபார் எக்ஸாம்பிள் நூறு கிராம் இருக்குது அந்த பவுடர்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நம்மளுக்கு கால் பங்கு இருபத்தஞ்சி கிராம் வந்து திரிபலா சூர்ணம். திரிபலான்னா என்னது உங்களுக்கு தெரியும் இல்லையா? திரிபலா சூர்ணம்னா திரிபலா சூர்ணம் கால் பங்கு. இப்போ நூறு கிராம் இருக்குன்னா இருபத்தஞ்சி கிராம் வந்து திரிபலா சூர்ணம். இது என்னென்னு தெரியும் இல்லையா உங்களுக்கு? கடுக்காய், தாண்டிக்காய், நெல்லிக்காய் மூணும் ஈக்குவல் குவான்டிட்டியில் போட்டு அரைக்கிறது தான் திரிபலா. இந்த கடுக்காயை வந்து கொட்டை நீக்கி இதுக்கும் இந்த தசதிசைகள் நாங்கள் பயன்படுத்துவோம். எங்ககிட்ட உள்ளது எல்லாமே நீங்கள் வீட்டில் வேணுன்னா பண்ணிக்கலாம் அந்த மாதிரி, இல்லைன்னா நீங்கள் வாங்கிக்கோங்க, அதுவும் கஷ்டமாக இருந்தால் வாங்கிக்கோங்க. அப்புறம் கால் பங்கு என்னென்னா த்ரீ கடுகு.
திரிகடுகு முறைன்னு என்னென்ன இருக்கும்னா மிளகு, சுக்கு, திப்பிலி இந்த மூணுத்தையும் ஈக்குவல் குவான்டிட்டி போட்டு அரைச்சி வைப்பாங்க. அதையும் நம்ம தசதீட்சை பண்ணி தான் திரிகடுகையும் பண்ணியிருப்போம். அது நீங்கள் கடையில் கூட வாங்கிக்கலாம் திரிகடுகு. இப்போ கால் பங்கு வந்து திரிப்பலா, கால் பங்கு வந்து திரிகடுகு போட்டு மறுபடியும் நல்லா அரைக்கணும். இதை எல்லாம் அரைச்சி நல்லா பவுடர் பேஸில் வந்ததுக்கப்புறமா இதை வந்து நம்ம ஒரு என்ன செய்ய போகிறோம், லேக்கியம் பேஸ்க்கு கொண்டு வரணும். இதை லேக்கியம் பேஸ்க்குன்னா என்ன போட்டு பண்ணலாம் அப்படின்னீங்கன்னா சுத்தமான நல்ல சர்க்கரை, அப்படி இல்லைன்னா தேன், அப்படி இல்லைன்னா பனை வெல்லம், ஒரிஜினல் பனை வெல்லம், இந்த மூணில் எதை வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். யூஸ் பண்ணி நல்லா கொதிக்க வச்சு நல்லா பாகு எடுத்து, பாகம் பண்ணுவோம் இல்லையா, பாகு எடுத்து பாகில் இந்த பவுடரை போட்டு கா கிண்டி லேக்கியம் பேஸில் பண்ணி வச்சிடணும். ஸோ அந்த லேக்கியத்தை வந்து டெய்லி மூணு வேளை நம்ம காலையில், மத்தியானம், நைட்டு மூணு வேளையும் ஒரு ஒரு உருண்டை, சின்ன உருண்டை பண்ணி வச்சுட்டு, இல்லைன்னா அப்படியே லேக்கியம் மாதிரி இருந்தால் கூட சரி, ஒரு அரை அரை ஸ்பூன் எடுத்து எடுத்து நீங்கள் சாப்பிட்டுட்டு சுடு தண்ணி குடிக்கலாம். ஸோ குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம் இதை. மூணு வேளை முடியலங்கன்னு ஒரு வேளை கொடுத்தாலும் அதனுடைய எஃபெக்ட் இருக்கும். இது முதல்ல நம்ம ப கிண்ட வேண்டியது லேக்கியமாக கிண்டி வச்சுக்கணும். இப்போ இதனால் என்னென்ன யூஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுகர் வந்து சரியாக போகும்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் சுகருக்கு காரணமான வீக்னஸஸ் இருக்கு இல்லையா, எந்தெந்த உறுப்புகளில் எந்தெந்த செல்ஸ் ப்ரொடியூஸ் ஆகலை அப்படின்னு அந்த வீக்னஸஸை வந்து இது சரி பண்ணிடும். ஸோ நார்பழக்கொட்டை இந்த முறையில் செஞ்சுக்கும்போது சுகருக்கு வர சுகர் வரக்கூடிய மூல காரணங்களை வந்து இது சரி பண்ணிடும். அதனால் சுகர் இருக்கணும் சாப்பிட்லாம், இல்லாதவங்களும் சாப்பிட்லாம், பெரியவங்களுக்கு இருந்தால் குழந்தைங்களுக்கு வருமோன்ற பயம் இருக்கிறவங்களும் சாப்பிடலாம். இதை வந்து நாவற்கொட்டையை வந்து இந்த சித்தர்கள் வந்து நம்ம சித்தர்கள் செஞ்ச பிரயோக முறை இது. ஸோ அதனால் நாவற்கொட்டையை வந்து அந்த வயலட் கலரை வச்சே நம்ம அதை ரெஜுவினேட் பண்ணிக்கோம் அப்படின்றத முடிவு பண்ணிக்கலாம். இந்த முறையில் நீங்கள் செஞ்சுக்கிட்டிங்கன்னா இது வந்து சுகருக்கு அற்புதமான மருந்து. சும்மா வெறுமனே கொட்டையை நம்ம அரைச்சி சாப்பிட்டோம் அப்படின்னா அது வந்து எல்லோரும் சொல்கிறது தான். ஆனால் இது சித்தர்கள் பிரயோக முறை. இது இதை வந்து பண்ணிக்கோங்க. கொஞ்சம் ஈஸி தான், இது ஒன்றும் பெரிய கஷ்டம் கிடையாது. சுகர் உள்ளவங்க பண்ணிக்கோங்க, சுகர் இல்லாதவங்களும் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து உங்களுக்கு வந்து சுகரை வந்து கம்ப்ளீட்டாக வந்து சுகர் உருவாகும் காரணங்களை சரி செய்கிற மூல முறை மூலிகை இது. அதனால் நாவற்பழக்கொட்டையின் பிரயோக முறையை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு செஞ்சுக்கிட்டு யூஸ் பண்ணிவிட்டு நம்மளுக்கு சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ that நாங்கள் போடுற எந்த வீடியோவும் மிஸ் பண்ணாமல் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.